அதிகமான அன்பை விட சரியான புரிதல்தான் எந்த உறவையும் நீண்ட காலம் வாழ வைக்கும்.
கோபம் உச்சத்தை அடையும் போதும் அதை நான் உன்னிடம் காட்ட விரும்புவதில்லை. நான் உன்னை காயப்படுத்தாதபடி என்னை நானே சமாதானப்படுத்திக் கொள்கிறேன்.
என்னவளுக்கு என்னதான் ஒரு அழகான பெயர் இருந்தாலும் எனக்கு அவளை குந்தாணின்னு கூப்பிடத்தான் ரொம்ப பிடிக்கும்.
ஒரு காலகட்டத்தில் என் பிள்ளைகள் கூட என் தயவின்றி நடக்க கற்றுக்கொண்டார்கள். ஆனால் என் மனைவியோ இன்னும் என் கைப்பிடித்து நடக்கதான் ஆசைப்படுகிறாள். மனைவியை எங்கும் விட்டுக் கொடுக்காத கணவன், கணவனிடம் எதையும் மறைக்காத மனைவி, நண்பர்கள் போன்ற பிள்ளைகள் இவையாவும் அமைந்தால் வாழ்க்கை சொர்க்கமாகும். புருஷன் பொண்டாட்டி எவ்வளவுதான் சண்டை போட்டாலும் சண்டை போட்ட அடுத்த நிமிடமே வந்து மன்னிப்பு கேட்பதை விட வந்து மார்பில சாஞ்சு கொண்டு கோவமா என்னன்னு கேட்கும் துணைதான் வாழ்வின் சிற.
என்னவனே, நீ பேசும் அந்த சில நிமிடங்களுக்காக என் காதலோடு பல மணி நேரம் காத்திருக்கிறேன்.
மனைவி இருக்கும்போதே அவளோடு மகிழ்ச்சியாக வாழ்ந்து விடுங்கள். உங்களுக்கு முன் அவள் சென்று விட்டால் உங்கள் மகிழ்ச்சியும் அவளோடு சென்றுவிடும் என்பதை மறந்து விடாதீர்கள்.
நல்ல வாழ்க்கை துணை அமைந்தால் வறுமையில் கூட கவலை தெரியாது. அமையாவிட்டால் வசதி இருந்தாலும் மகிழ்ச்சி இருக்காது. ஆண்களுக்கு அன்பின் அர்த்தம் தெரிவதில்லை என தவறாக எண்ணிவிட வராதுங்கள். அவன் நேசிக்க ஆரம்பித்தால் அன்னையின் அன்பையும் தோற்கடித்து விடுவான்.
தாலி கட்டும் நேரம் தவிர வேறு எந்த இடத்திலும் தன் மனைவியை தலை குனிய வைக்காமல் வாழும் ஆண்மகனே சிறந்த கணவன்.
வாடகை வீடோ குடிசை வீடோ, எனது கணவர் எதிர்காலத்தில் நல்ல வீடு கட்டுவார் என்று சொல்லும் மனைவி கிடைப்பது வாழ்க்கையே சொர்க்கம்தான்.
ஒருவருடைய பலவீனம் அன்பாக இருந்தால் அதனுடன் விளையாடாதே. அது உண்மையான அன்பு மட்டுமல்லாமல் உன்மீது வைத்திருக்கும் நம்பிக்கையும் ஆகும்.
என்னை விட்டு போயிட மாட்டியே, அந்த வார்த்தை சந்தோஷம் போலதான் தெரியும். ஆனால் அன்பு கொண்ட மனதிற்கு மட்டுமே புரியும் அதிலுள்ள காதல்.
அடக்கமான பெண் தன் மனசாட்சிக்கு, உணர்ச்சிக்கு, ஒழுக்கத்திற்கு கட்டுப்பட்டு அடங்குபவள். உனக்கு அடங்கி போகும் பெண் அல்ல. விருப்பமில்லாத எந்த ஒரு உறவையும் உங்கள் வாழ்வில் வற்புறுத்தி தக்க வைத்துக் கொள்ள நினைக்காதீர்கள். பிறகு உங்கள் வாழ்க்கை நரகமாகிவிடும். காமம் எல்லோரிடமும் மலராது, மனதிற்கு இடம் கொடுத்தவனிடம் மட்டும்தான்.
அன்பை உணர வேண்டுமென்றால் முதலில் உண்மையாக இருக்க வேண்டும். உண்மை இல்லாத உள்ளத்தில் அன்பு என்பது வெறும் நாடகம். விலகி போற யாரையும் வெத்தலை பாக்கு வச்சு அழைக்காதீங்க. காசுக்கு பிச்சை எடுக்கலாம், அன்புக்கு பிச்சை எடுக்காதீங்க.
ஆசைப்படுவதெல்லாம் அடைய முடியாது, எனினும் ரசிக்க கற்றுக்கொள். நேசிப்பதை விட நேசிக்கப்படுவது பேரழகுதானே.
உடலுக்கு துணையாக மட்டுமல்ல, மனதுக்கு துணையாகவும் வருவதுதான் உண்மையான அன்பு.
தேவைப்படுவோர்க்கு நீ ஒரு ஏணி, தேவை முடிந்ததும் நீ ஒரு தேவையில்லாத ஆணி. பல பேர் உன் மூஞ்சிலே பூசிடுவார்கள் சாணி. இதை நன்கு அறிந்தால் நீதான் ஞானி. அத்தனை தவறையும் சிறப்பாக செய்துவிட்டு அதை தனது பேச்சு திறமையால் நியாயப்படுத்தும் மனிதர்கள் இருக்கும் வரை விட்டு கொடுத்தே பழகியவர்கள் வாயடைத்து போவார்.
கடவுளே, என் வாழ்க்கையில விளையாடி விளையாடி உங்க உடம்புக்கு ஏதாச்சும் ஆகுறது, கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துட்டு விளையாடுப்பா.
கடவுளே, என் வாழ்க்கையில விளையாடி விளையாடி உங்க உடம்புக்கு ஏதாச்சும் ஆகுறது, கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துட்டு விளையாடுப்பா. நீங்கள் உங்கள் மனைவியிடம் ஏதாவது மறைக்க விரும்பினால் அதை ஃப்ரிட்ஜில் வைக்கவும். ஏனென்றால் அதில் என்ன இருக்கிறதென்று அவளுக்கு தெரியாது. நீங்கள் உங்கள் மனைவியிடம் ஏதாவது மறைக்க விரும்பினால் அதை ஃப்ரிட்ஜில் வைக்கவும். ஏனென்றால் அதில் என்ன இருக்கிறதென்று அவளுக்கு தெரியாது.
உலகின் சிறந்த உணர்வுகளில் ஒன்று உங்களால் ஒருவர் மகிழ்ச்சியாக இருக்கிறார் என்பதை அறிவதுதான். அவங்களுக்கே தெரியாது.
நம்ம சில பேர் பொறுத்தவரை நல்லவனா தெரிவோம், பல பேர் பொறுத்தவரை கெட்டவனா தெரிவோம். எவனுக்கு எப்படி தெரிஞ்சாலும் நம்ம கேரக்டரையும் லைஃப் ஸ்டைலையும் எப்பவும் எதுக்காகவும் மாத்திக்கவே கூடாது. நம்ம சில பேர் பொறுத்தவரை நல்லவனா தெரிவோம், பல பேர் பொறுத்தவரை கெட்டவனா தெரிவோம். எவனுக்கு எப்படி தெரிஞ்சாலும் நம்ம கேரக்டரையும் லைஃப் ஸ்டைலையும் எப்பவும் எதுக்காகவும் மாத்திக்கவே கூடாது. நம்ம சில பேர் பொறுத்தவரை நல்லவனா தெரிவோம், பல பேர் பொறுத்தவரை கெட்டவனா தெரிவோம். எவனுக்கு எப்படி தெரிஞ்சாலும் நம்ம கேரக்டரையும் லைஃப் ஸ்டைலையும் எப்பவும் எதுக்காகவும் மாத்திக்கவே கூடாது. எல்லோருமே அவங்க அவங்க விஷயத்துல சரியா இருக்காங்க. நம்ம தான் அவங்க மேல கண்மூடித்தனமா பாசம் வச்சுட்டு அன்பு பாசம்னு ஏமாந்து நாசமா போறோம்.
சின்ன வயசுல பெற்றோர்களிடம் வலிக்கிற மாதிரி நடிச்சோம். இப்போ வலிக்காத மாதிரி நடிக்கிறோம். வெயில் காலத்துல மோர் பந்தல் வைக்கிற மாதிரி குளிர்காலத்துல டீ பந்தல் வச்சா குறைஞ்சா போயிருவீங்க.
ஒரு போலியான உறவை நேசித்து நாமே நம் மனதை காயப்படுத்திக் கொள்வதை விட தனிமை எவ்வளவோ மேலானது. மிக வேடிக்கையாக தொடங்கிய கதைகள் கடைசியில் பயங்கர புதிர்களாய் முடிந்துவிட்டன.
உலகின் சிறந்த உணர்வுகளில் ஒன்று உங்களால் ஒருவர் மகிழ்ச்சியாக இருக்கிறார் என்பதை அறிவதுதான். அவங்களுக்கே தெரியாது.
வாழ்க்கை என்பது புத்தகம் போல. அதில் முதல் பக்கம் கருவறை, கடைசி பக்கம் கல்லறை. இடையில் உள்ள பக்கங்களை கண்ணீரால் வாசிக்காதே, புன்னகையால் வாசி. இந்த உலகில் உங்களை அழிக்க இன்னொருவருக்கு நீங்களே கொடுக்கும் ஆயுதம் அன்பு. இந்த உலகில் உங்களை நீங்கள் ஏமாற்றிக் கொள்வது இன்னொருவர் மீது வைக்கும் நம்பிக்கை.
உன் எதிர்காலத்தின் சாவி தினம் நீ செய்யும் செயல்களிலிருந்துதான் பிறக்கின்றது.
முதலில் உங்களால் முடியும் என்று நம்புங்கள், பின் முயற்சி செய்யுங்கள், பிறகு எல்லாம் வெற்றிதான் உங்களுக்கே. முடியாதது எதுவுமில்லை, முயன்றால் எல்லாம் சாத்தியமே. காலத்தின் கணக்கை கடவுளைத் தவிர வேறு யாரும் அறியார். உன் கடமையைச் செய், கடவுளை நினை, நடக்கும் அனைத்தும் நன்மைக்கே. நாளை செய்யலாம் என்று நினைத்த விஷயங்களால் உங்களால் நாளை செய்ய முடியும். ஆனால் இன்று இருக்கும் இதை வேகமும் விவேகமும் நாளை இருக்குமா என்பதுதான் சந்தேகம். நாளை செய்யலாம் என்று நினைத்த விஷயங்களால் உங்களால் நாளை செய்ய முடியும். ஆனால் இன்று இருக்கும் இதை வேகமும் விவேகமும் நாளை இருக்குமா என்பதுதான் சந்தேகம்.
வெற்றி என்பது கொடுத்து பெறுவதல்ல, முயன்று அடைவது. நீங்கள் முயற்சியை கைவிடாதவரை வெற்றியும் உங்களை கைவிடாது.
புத்தகம் தொட்டு தொட்டு பார்த்தால் அது வெறும் காகிதம்.
தொடர்ந்து படித்தால் அதுவே வெற்றியின் ஆயுதம்.
அச்சம் இருக்கும் வரை முன்னேற்றத்திற்கு இடமில்லை. முயற்சி இருக்கும் வரை பின்னடைவுக்கு இடமில்லை. தன்னம்பிக்கை இருக்கும் வரை தோல்விக்கு இடமில்லை.
முற்றுப்புள்ளிய கூட மூன்று முறை வைத்தால் தொடர்ச்சியாகிவிடும். முயற்சித்துக் கொண்டே இருங்கள், உங்கள் வாழ்க்கையும் வளர்ச்சியாகிவிடும்.
உங்களது நோக்கம் தெளிவானதாக இருந்தால் உங்களை வழிநடத்த யாரும் தேவையில்லை. உங்கள் நோக்கமே உங்களை சரியான பாதையில் வழிநடத்தி செல்லும்.